சென்னை தியாகராய நகரில் தீயில் சேதமடைந்த சென்னை சில்க்ஸ் கட்டிடத்தை இடிக்கும் பணி 2-வது நாளாக இன்று நடைபெறுகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் சுபாஷிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். சுபாஷ், சொல்லுங்க, சென்னை சில்க்ஸ் கட்டிடம் இதுவரை எந்த அளவிற்கு இடிக்கப்பட்டுள்ளது? இன்றைக்குள் முழுமையாக இந்த கட்டிடம் இடிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கிறதா? இது குறித்து சொல்லுங்க சுபாஷ்.
தீக்கிரைக்கு இரையான சென்னை சில்க்ஸ் கட்டிடத்தை இடிக்கும் பணி இரண்டாவது நாளாக தற்போது நடைபெற்று வருகிறது. இன்று காலை 7:30 மணி அளவில் தொடங்கிய இந்த பணியானது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நேற்று 11 மணி அளவிலே இடிக்கும் பணி தொடங்கப்பட்டது. ஆனால் நேற்று ஒட்டுமொத்தமாக ஒரு 3 அல்லது 4 மணி நேரம் வரையே இடிக்கும் பணியானது நடைபெற்றது. இந்த நிலையில் காலையில் இடிக்கப்படும் போது 5 மற்றும் 6, 7 ஆகிய தளங்களிலே லேசாக தீ பிடித்தது. அதன் காரணமாக இடிக்கும் பணி நிறுத்தப்பட்டது. உடனடியாக தீயணைப்பு வீரர்கள் அங்கு வந்து தீயை வந்து நீரை பாய்ச்சி வேகமாக பாய்ச்சி நீரை அணைத்தனர். தற்போது மீண்டும் ஆனது இடிக்கும் பணியானது தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த காட்சியை பார்க்கலாம். இந்த இடிப்பதற்கு காரணமாக அங்கு இருக்கக்கூடிய கட்டிட துகள்களானது காற்றிலே மாசோடு கலப்பதை காண முடிகிறது. மிகப்பெரிய அளவிலே அந்த ராடு மற்றும் தூண்கள் மூலமாக அகற்றும் போது மிகப்பெரிய அளவிலான அந்த காற்றானது அந்த தூசுகள் வந்து மிகப்பெரிய பகுதியிலே பரவி வருவதையும் காண முடிகிறது. நேற்று தீயணைப்பு துறையினுடைய திட்டம் என்னென்றால், இந்த கட்டிடம் ஒவ்வொரு பகுதியாக இடிக்கப்படும் போது தீயணைப்பு வாகனத்தில் உள்ள நீரை வந்து பாய்ச்சி அந்த காற்றில் உள்ள தூசுகள் எல்லாம் பரவாமல் இருக்க, ஏனென்றால் பக்கத்தில் வந்து அதிகமான அளவில் வணிக வளாகங்கள், குடியிருப்பு பகுதிகளெல்லாம் இருக்கின்றன. இந்த தூசிகள் எல்லாம் பரவாமல் இருப்பதற்கான தடுப்பு நடவடிக்கை எல்லாம் எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இடிக்கப்படும் போது தொடர்ச்சியாக அந்த கட்டிட துகள்கள் பரவுவதை நீங்கள் பார்க்கலாம். இதுதான் தற்போது இது. இந்த நிலையில் இந்த ஒட்டுமொத்தமாக இந்த கட்டிடத்தை இடிக்கப்படுவதற்கான கால அவகாசம் என்பது அதற்கு வந்து சரியான அளவில் திட்டமிட முடியாது. 3 அல்லது 4 நாட்கள் என்று ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்தது. தற்போது நிலைமையை பார்க்கும்போது இதற்கு மேலாக நாட்கள் தேவைப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த கட்டிடத்தினுடைய உயரமானது கிட்டத்தட்ட 30 மீட்டரான உயரம் கொண்டது. இந்த பர்வீன் டேரஸுடைய இடிக்கக்கூடிய கருவியான வால்வோவுடைய ஜாப் கட்டன் மூலமாக செய்யப்படும் போது அது அதிகமாக 24 மீட்டர் வரையே செல்லக்கூடியது. இதற்காக பிரத்யேகமாக அது மணல் மற்றும் மேடைகளை அமைத்து 6 மீட்டர் உயரத்துக்கு மேடைகளை அமைத்து ஒவ்வொரு முறையும் அந்த மேலிருந்து கீழ் வழியாக ஒவ்வொரு தளமாக இடிக்கும் பணி வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த மேடையானது இடிக்கப்படும் போது மிக கீழ் செல்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மீண்டும் ஆனது மணல் மேடை பரப்பி அந்த உயரம் எழுப்பப்பட்டு தற்போது இடிக்கும் பணி நடைபெற்றுக் கொண்டது. எனவே எத்தனை நாட்களுக்குள் இடிக்கலாம் என்பது விஷயம் எல்லாம் வந்து உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் குறைந்தபட்சம் 5 அல்லது 6 நாட்கள் மேலாக இடிப்பதற்கான கால அவகாசம் தேவைப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் முக்கியமான பிரச்சனை என்றால் இங்கு பல குடியிருப்பு பகுதிகள் இருக்கின்றன. இதன் காரணமாக இந்த இடிக்கும் பணி காரணமாக காவல்துறையினர் இவர்களை இந்த வழியாக அனுமதிப்பதில்லை. குறிப்பாக நேற்று முன்தினம் இங்கு குடியிருப்பு வாசிகளுக்கு குடிநீர் லாரியை கூட அனுமதிக்கப்படவில்லை என்று குடியிருப்பு வாசிகள் குற்றம் சாட்டுகின்றனர். தொடர்ச்சியாக இந்த இடிப்பு பணிகளால் நாங்கள் தங்களுடைய இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிப்படைந்துள்ளதாகவும் எங்களுக்கு மாற்று வழிகள் ஏற்பாடுகளை செய்ய வேண்டும்.
குறிப்பாக நாங்கள் அவசரத்திற்கு 2 சக்கர வாகனத்தை வெளியே கொண்டு செல்லக்கூடிய நிலைமை கூட அனுமதி மறுக்கப்படுகிறது. ஒவ்வொரு முறையும் காவல்துறையினர் அனுமதியுடன் ஆதார் கார்டிலிருந்து பல்வேறு அடையாள அட்டை காண்பித்தாலும் காவல்துறையினர் எங்களை அனுமதி மறுக்கிறார்கள். எங்களுடைய இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிப்புக்கு உள்ளாகியிருப்பதாக இப்பகுதியில் உள்ள குடியிருப்பு வாசிகள் தெரிவிக்கின்றனர்.
நன்றி சுபாஷ். குறிப்பாக சென்னை டி நகரில் உள்ள சென்னை சில்க்ஸ் கட்டிடம் தற்பொழுது இடிக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களையும் அதனை அடுத்து அங்கே ஏற்படுத்தப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்தும் விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடுகள் குறித்ததான விரிவான தகவல்களை வழங்கியதற்காக நன்றி சுபாஷ்.